Hello friends, வணக்கம் and welcome to Gomu's kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி கொள்ளு பொடி. கொள்ளு பொடிக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். நான் ஒரு கப் கொள்ளு எடுத்திருக்கேன். கொள்ளுன்னு சொல்லுவாங்க, காணம்னு சொல்லுவாங்க. இது நல்லா கல் மண் இல்லாமல் கொஞ்சம் சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுக்கோங்க. அரை கப்பு வந்து உளுந்த பருப்பு. நான் தொலி இல்லாத பருப்பு தான் எடுத்திருக்கேன். தோலோடு இருக்கக்கூடிய பருப்புனாலும் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். 10 காஞ்ச மிளகாய், கட்டி பெருங்காயம் வந்து 2 சின்ன துண்டு எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, பெரிய பல்லாக இருக்கிறதுனால ஒரு 4 பல் பூண்டு எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் தனியா விதை, 1 டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு. அடுப்பில் ஒரு பேன் போட்டிருக்கேன். சூடாக இருக்குது. நம்ம வந்து கொள்ளு போட்டுடலாம். நல்லா கைவிடாமல் வறுத்துட்ருக்கணும். வறுபட்டோம்னா நல்ல ஸ்மெல் வரும். அது வரைக்கும் நம்ம வறுக்கணும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா கரிஞ்சிடும். நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். 1 2 வந்து அந்த வெடிக்கும் ஒரு மாதிரி. அதை வச்சு நம்ம வந்து இது வறுபட்டுருச்சு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம இப்போ இதை எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இந்த தட்டில் போடுறேன், ஆறட்டும். தே கடாயில் உளுந்த பருப்பு நம்ம வறுத்துக்கலாம். செவக்க வறுத்தா போதும், கறிக்கிறாமல் கைவிடாமல் நம்ம வறுத்துக்கலாம். உளுந்து நல்லா வறுபட்டுச்சு பாருங்கள். நம்ம இதையும் எடுத்து அதில் மாற்றிடலாம், ஆறட்டும். இதில் இந்த தனியா இதில் வந்து வறுத்துக்கலாம். எல்லாமே ட்ரை ரோஸ்டே பண்ணிடலாம். அப்போ தான் வந்து ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். இந்த ஜீரகத்தையும் இதில் சேர்த்துட்றேன். இந்த மிளகையும் சேர்த்துட்றேன். வறுபட்ட உடனே நான் காமிக்கிறேன். நல்லா வறுபட்டுச்சு பாருங்க. நம்ம இப்போ இதையும் எடுத்து இதில் சேர்த்துடலாம்.
நல்லா சிம் பண்ணிவிட்டு இந்த எள்ளை போட்டுடலாம். எள் வந்து லேசாக வறுத்தாலே போதும், இல்லைன்னா படபடன்னு வெடித்து சட்டியிலேருந்து எல்லாம் வெளியில் போயிடும். இந்த லேசாக அதை வெடிக்க ஆரம்பிக்கிறது பார்த்தீங்களா? இப்போயே நம்ம வந்து மாற்றி எடுத்துடலாம். இதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிறேன், ஒரு ட்ராப் அளவு. இந்த பெருங்காய கட்டிகளை இதில் போட்டு பொரிச்சிடலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இதை அப்படியே எடுத்துடலாம். இந்த மிளகா வத்தலையும் கருவேப்பிலையும் இதில் சேர்த்துடலாம். நல்லா இது வந்து வறுபட்டுருச்சு. நம்ம இப்போ இதையும் எடுத்துடலாம். இந்த பூண்டு இருக்குது பார்த்தீங்களா, இதை தட்டி வச்சுருக்கேன், இதுலேயே சேர்த்துடலாம். இதை அப்படியே கொஞ்சம் வதங்கட்டும். இந்த வறுத்த சாமான் எல்லாம் நல்லா ஆறின உடனே நம்ம போட்டு மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சிடலாம். பூண்டுமே ஓரளவு வந்து வதங்கிருச்சு. நான் இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுறேன். மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இது எல்லாமே ஆறிடுச்சு. வெள்ளைப்பூடு தவிர மற்ற எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். நல்லா குறகுறப்பாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். இது கூட இந்த பூண்டையும் சேர்த்துடலாம்.
இப்போ நான் அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். அரைச்சிட்டு வந்துட்டேங்க. சூப்பராக நம்மளுடைய பொடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து போட்டு ஆற விட்டுறலாம். ஆற விட்டு ஒரு டைட்டாக ஒரு கண்டெய்னரில் மாற்றி வச்சிடலாம். இந்த கொள்ளுப்பொடி வந்து மணக்க மணக்க சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நார்ச்சத்துலேருந்து எல்லா வகையான சத்துக்களும் இதில் இருக்குது. நம்ம கொள்ளுப்பொடினோடனே உடனே வெயிட் லாஸுக்குன்னு நினைப்போம். அது மட்டும் இல்லை, உடம்பு வந்து மினுமினுப்பாக இருக்கிறதுக்கும் அதே மாதிரி மலச்சிக்கல் உள்ளவங்களும் இதை வந்து எடுத்துக்கலாம். நல்லா வந்து முடியும் வளரும். இது எல்லாமே வந்து எல்லா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லா வயதினருக்கும் ஏற்ற ஒரு பொடி. இது வந்து நம்ம இட்லி தோசையோடக்கும் இட்லி பொடியாக யூஸ் பண்ணிக்கலாம். சாதத்தோடையும் போட்டு நம்ம வந்து பிசைஞ்சு சாப்பிட்லாம். நல்லெண்ணெய் விட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். Bye, thank you.